தங்கம் இனி தள்ளாடாது! உலக மார்க்கெட்டில் இனி தங்கம்தான் தாதா! நிபுணர்கள் சொல்லும் அட்வைஸ் என்ன? தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தங்கம் விலை மீண்டும் ஏற்றம் கண்டுள்ளது. இந்தியாவின் முக்கிய பொருட்கள் வர்த்தக சந்தையான எம் சி எக்ஸ் திங்கட்கிழமை காலை வணிகத்தில் தங்கத்தின் விலை சிறிய அளவில் உயர்ந்தது. டிசம்பர் மாத ஒப்பந்த தங்கத்தின் விலை பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐந்து ரூபாயாக இருந்தது. இது பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தி எட்டு சதவிகித உயர்வாகும். அதே நேரத்தில் வெள்ளி விலையும் பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் உயர்ந்து கிலோகிராமுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய் என பதிவாகியுள்ளது. இந்த உயர்வுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று உலகளாவிய சந்தையில் அமெரிக்க டாலர் மதிப்பு சிறிதளவு தளர்வடைந்ததுதான். டாலர் பலவீனமடையும் போது தங்கத்தின் தேவை பொதுவாக அதிகரிக்கும். அதோடு உள்ளூர் சந்தையிலும் தங்கத்துக்கு வலுவான ஸ்பாட் டிமாண்ட் காணப்பட்டது. இதனால் தங்க விலை மீண்டும் உயர்வை சந்தித்தது. உலக சந்தையில் கடந்த வாரம் தங்கம் விலை கடுமையாக சரிந்திருந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீனாவுக்கு எதிராக சுங்க கட்டணங்கள் குறித்து தெரிவித்த கருத்துகள் முதலீட்டாளர்களை ரிஸ்க் அசெட்டுகளாகும் பங்குச் சந்தைகளில் நுழையச் செய்ததால் தங்கம் விற்பனை அழுத்தத்திற்குள்ளானது. அதன் விளைவாக கடந்த வெள்ளிக்கிழமை தங்கம் விலை அமெரிக்க சந்தையில் இரண்டு சதவீதம் வரை சரிந்தது. ஆனால் தற்போது முதலீட்டாளர்கள் மீண்டும் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதி வாங்கத் தொடங்கியுள்ளனர். ரிலையன்ஸ் செக்யூரிட்டிஸ் நிறுவனத்தின் மூத்த ஆய்வாளர் ஜிகர் திரிவேதி கூறும்போது, தங்கம் நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து டாலர் வரை மீண்டு உயர்ந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்க உள்ளதால் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை பெற்றுள்ளனர். இதனால் தங்கம் விலை மீண்டும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது என்றார். இந்திய சந்தையில் கடந்த சில மாதங்களில் தங்கம் விலை எழுபது சதவீதத்திற்கு மேல் உயர்ந்துள்ளது. உலகளாவிய அரசியல் பதற்றங்கள், மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதல், அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பு மற்றும் தங்க இ டி எஃப் முதலீடுகளில் அதிக நுழைவு ஆகியவை இதற்கு காரணமாக கூறப்படுகின்றன. முதலீட்டாளர்கள் தற்போது என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. சிஎம்சி குளோபல் நிறுவனத்தின் கமாடிட்டி ஆய்வு தலைவர் வந்தனா பார்தி கூறியதாவது: தங்கம் வெள்ளி விலை கடந்த சில மாதங்களில் அதிக அளவு உயர்ந்துள்ளது. சிறிய அளவு விலை சரிவு ஏற்பட்ட பின் தான் தங்கத்தில் புதிய முதலீடுகளை தொடங்குவது நல்லது. ஒரு லட்சத்து பதினெட்டு ஆயிரம் முதல் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வரை விலை குறைந்தால் அது நல்ல வாங்கும் விலையாகும் என்றார். மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை உயரும் வாய்ப்பிருக்கிறது. அதேபோல் வெள்ளி ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் வரை செல்லலாம் என தெரிவித்தார். இதேபோல் எஸ் எஸ் வெல்த் ஸ்ட்ரீட் நிறுவனர் சுகந்த சச்சதேவா பேசும்போது, தங்கம் தற்போது ஓவர் பாட் நிலையில் உள்ளது. எனவே குறுகிய காலத்தில் சிறிய சரிவு நிகழலாம்.
ஆனால் நீண்ட காலத்தில் தங்கம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செல்லும் வாய்ப்புள்ளது. எனவே கட்டத்துக்கு கட்டமாக வாங்குவது, அதாவது விலை சிறிது குறையும் போது வாங்குவதுதான் சரியான நிதானமான முதலீட்டு முறையாகும் என்றார். இதனால் தீபாவளி நெருங்கும் வேளையில் தங்கம் விலை மீண்டும் மேலேறியுள்ள நிலையில் முதலீட்டாளர்கள் விலைச்சரிவுக்காக காத்திருந்து தங்கம் வாங்குவது நல்ல முடிவாக இருக்கும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.